ஒரு அழகான கிராமத்துல சிந்தாமணிங்கிற பாட்டி இருந்தாங்க. அவங்க தானே மட்டன் கோலா உருண்டை கடைன்னு ஒன்று நடத்திட்டு வந்தாங்க. அவங்களோட கடையில அந்த கோலா உருண்டை சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியா இருக்கும். ஒரு நாள் அதுக்கான பொருளாக வாங்கணும்னு மார்க்கெட் சைடு கிளம்பி போயிட்டு இருந்தாங்க. போறப்ப ஒரு சாமியார் அவரோட வீட்டு முன்னாடி உக்காந்துருந்தாரு. ஏமா கொஞ்சம் இங்க வாங்கம்மா. என்ன சாமி பார்க்க நல்லா பொட்டுங்கிட்டு வச்சு ஜம்முன்னு உட்காந்துருக்கீங்க, என்னை எதுக்கு கூப்பிட்டீங்க? உனக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல போறேன். நீ இன்னைக்கு கடை போட வேண்டாமா. நீ அந்த முனையில உருண்டை கடை, அதாவது அந்த கோலா உருண்டைன்னு ஒன்றை போட்டுட்டு தானே இருப்ப. இன்னைக்கு நீ அந்த கடையை போட வேணாம். அந்த கடையை நீ இன்னைக்கு நடத்தினேன்னா உன்னோட கடை தூசி தூசியா போகும்னு கடவுள் எனக்கு செய்தி அனுப்பியிருக்காரு. அதனால இன்னைக்கு கடையை நடத்தாத, நாளைக்கு நடத்து, புரியுதா? பார்க்க நல்லவரா இருக்கேன்ட்டு அமைதியா போனா வாய்க்கு வந்தபடி என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆளுகளை பாரு. நான் சொல்றது இப்ப வேணா உனக்கு சாதாரண விஷயமா இருக்கும், பின்னாடி நீயே என்னைய தேடி வருவமா. உன்னை எதுக்கு நான் தேடி வரணும்? எனக்கு வேற வேலை பொழப்பு இல்லை பாரு, உன்னைய தேடி வர்றதுக்கு. நான் கிளம்புறேன். அந்த பாட்டி அந்த சாமியார்கிட்ட சண்டை போட்டுட்டு மார்க்கெட்டுக்கு கிளம்பிட்டாங்க. போயிட்டு ஒரு வழியா திரும்பவும் வீட்டுக்கும் வந்துட்டாங்க. அப்பப்பப்பப்பா, வெயில் மழை வெயில் மழைன்னு மாற்றி மாற்றி பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இதில் அந்த சாமியார் பையன் வேற என்னென்னத்தையோ சொல்லி மனசை குழப்பி விட்டியான். அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, இதெல்லாம் ஏமாத்துறதுக்காக பண்ணுறது. நம்ம வழக்கம் போல் கடையை நடத்துவோம், எப்படி கடை தூசாகுதுன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி உள்ளே போய் சமைக்கவும் ஆரம்பிச்சாங்க. வழக்கம் போல கோலா உருண்டை கடையை போட்டாங்க. பாட்டி, எனக்கு நாலு மட்டன் கோலா உருண்டை கொடுங்க. பாட்டிமா, எனக்கும் நாலு மட்டன் கோலா உருண்டை கொடுங்க, இப்ப சாப்பிட்றதுக்கு வேணும். எனக்கும் நாலு உருண்டைய குடுமா சாப்பிட்றதுக்கு. அங்க இருக்க எல்லாருமே அந்த மட்டன் கோலா உருண்டைய ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டாங்க. அவ்வளவு ருசியா இருந்துச்சு. பாட்டிமா, உன் மட்டன் கோலா உருண்டை ருசி சூப்பரா இருக்குது. உன்னோட ருசி யாருனாலையும் அடிச்சுக்க முடியாது. எப்ப எப்ப எப்பா. நீங்களாம் இப்படி சந்தோஷமா சாப்பிட்டு எனக்கு நல்லா இருக்குன்னு சொன்னா போதும் கண்ணு. எல்லாருமே சாப்பிட்டுட்டு அந்த இடத்த விட்டுட்டு கிளம்புனாங்க. அட அட, ரொம்ப வெயில் வந்துருச்சு, கொஞ்ச நேரம் அங்கனக்குள்ள போய் உக்காந்துக்குவோம், கடைக்கு யாராவது வந்தா வருவோம். அந்த பாட்டியும் அவங்க வீட்டு வாசல் முன்னாடி உக்காந்துருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து ஒரு ஆட்டோக்காரன் வேகமா வந்து அவங்க கடையில மோதிட்டான். அவன் மோதிட்டு வண்டி எடுக்காம வேகமா அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டான். அட பாவி, என் கடையை நாசம் பண்ணிட்டு போயிட்டானே, எவ்வளவு காசு போட்டேன் இதுக்கு. அட படுபாவி, என் கடையை இப்படி நாசம் பண்ணிட்டு போயிட்டானே, எல்லாமே கீழே விழுந்து தூசியா போச்சு. கடவுளே.
அட, இப்பதான் புரியுது, அந்த சாமியார் சொன்னது சரியாயிருச்சு பாரு. இன்னைக்கு என் கடையை நடத்த வேணான்னு அவர் படிச்சு படிச்சு சொன்னாரு. நான் தான் கேட்காம கடையை நடத்தினேன். இப்ப எப்படி ஆயிருச்சு? முன்கூட்டியே கணிச்சுதான் அவர் சொல்லியிருக்கிறாரு. நம்ம தான் அவரை தப்பா நினைச்சிட்டோம் போல. உடனே போவோம் அவர்கிட்ட. அந்த பாட்டியும் வேக வேகமா அந்த சாமியாரை பார்க்க கிளம்புனாங்க. ஐயா ஐயா, நீங்க சொன்னதை நான் கண்டுக்காம விட்டுட்டேன். என்னை மன்னிச்சிருங்கய்யா. என் கடை நீங்க சொன்ன மாதிரியே இன்னைக்கு நடத்துனேன், தூசா போயிருச்சியா. வெயில் அடிக்குதுன்னு செத்த நேரம் உள்ள போய் உக்காந்து அதுக்குள்ள ஒரு ஆட்டோக்காரை அந்த கடையை இடிச்சு நாஸ்தி பண்ணிட்டாயா. எப்படியா நீங்க இவ்வளோ சரியா சொன்னீங்க? என் கடையை மீட்கிறதுக்கு எனக்கு வழி சொல்லுங்கய்யா. நான் தான் அப்பவே சொன்னேன்ல கடையை போடாத போடாதுன்னு. என் பேச்ச கேட்டியா? இப்போ இப்படி வந்து சொன்னா நான் என்ன பண்ண முடியும்? தெரியாம பண்ணிட்டேயா. எப்படியாவது என் கடையை மீட்கிறதுக்கு எனக்கு ஏதாவது வழி சொல்லுங்க. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். எனக்கு திருப்பி என் கடை வேணும். சரி சரி, நான் உனக்கு அதுக்கான வழியை சொல்றேன். கொஞ்ச நேரம் இதே இடத்துல நில்லு. அந்த சாமியார் உள்ள எந்திரிச்சு போனாரு. உள்ள போயிட்டு வெளியே வரப்ப ஒரு பானையில ஃபுல்லா தீர்த்தம் கொண்டு வந்திருந்தாரு. இங்க பாருமா, இது நாலு சுடுகாட்டில் வச்சு மந்திரிச்ச தீர்த்தம். இதை நீயே உன்னோட தொழிலை ஆரம்பிக்கும் போது அந்த கோலா உருண்டையில் தெளிச்சு விட்டேன்னா அதுவும் ருசியாக வரும். உன் கடைக்கு எந்த பாதிப்பும் இருக்காதுமா. அதனால் நீ இதை பயன்படுத்தி பாரு, கண்டிப்பாக உன் கடை ரொம்ப நல்லா வரும் பாரு. ஐயா ரொம்ப சந்தோஷங்கய்யா, எனக்கு நல்லது பண்ணியிருக்கீங்க. சரி சரி, தீர்த்தத்தை கொடுங்க. நில்லுமா, இதை நீ அப்படியே வாங்கிட்டு போயிட்டேன்னா எனக்கு என்ன லாபம் இருக்கு? எனக்கு இந்த தீர்த்தத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் வேணும். அப்பனா தான் இந்த தீர்த்தத்தை உனக்கு கொடுப்பேன், இல்லைன்னா தரமாட்டேன். என்னங்கய்யா இந்த தண்ணி தீர்த்தம் போய் பத்தாயிரம் ரூபான்னு சொல்கிறீங்க? இதை போய் யாராச்சும் வாங்கிட்டு போவாங்களா பத்தாயிரம் ரூபா கொடுத்து? வேணா உங்களுக்கு நூற்றி ஒரு ரூபா வெத்தலையில் வச்சு மடிச்சு கொடுத்துறவா? என்னது நூற்றி ஒரு ரூபா வெத்தலையில் வச்சு கொடுக்குறியா? உனக்கு அவ்வளவுதான். இந்த தீர்த்தத்தை நீ எடுத்துட்டு கூட போக விட மாட்டேன். இந்த இடத்த விட்டு நகர கூட விட மாட்டேன். உன் கடை நல்லா வரணும்னா அந்த காசை கொடுத்து வாங்கிட்டு போ. இல்லைன்னா இப்போவே இந்த தீர்த்தத்தை இந்த இடத்துல விட்டுட்டு போயிரு. சரிங்கய்யா, கோவப்படாதீங்க. நான் இந்த தீர்த்தத்தை பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு போகிறேன். என்ன பண்ணுறது? அந்த பாட்டியும் அந்த தீர்த்தத்தை பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்புனாங்க. நல்ல வேளை நம்ம கடை தரிசா போகிறதுக்கு முன்னாடி இந்த ஐயா அந்த தீர்த்தத்தை கொடுத்துட்டாரு. இனி நமக்கு நல்லதே நடக்கும். இதை தெளிச்சு விட்டுட்டா நிச்சயம் நமக்கு வந்த கஷ்டம் எல்லாம் ஒளிஞ்சு போயிடும். அந்த பாட்டியும் அந்த தீர்த்தத்தை வச்சுட்டு தூங்கவும் ஆரம்பிச்சாங்க. அன்னைக்கு ராத்திரி முழுக்க ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் தூங்குனாங்க. இனிமேல் அவங்க கடை ரொம்ப நல்லா ஓட போகுதுன்னு. காலையில எந்திரிச்சு முடிச்சதுமே டீ வச்சு குடிச்சிட்டு சமைக்கவும் ஆரம்பிச்சாங்க. சமைச்சு முடிச்சுட்டு வழக்கம் போல கடையும் போட்டாங்க. மொத வேலையா இந்த தீர்த்தத்தை தெளிச்சு விடுவோம். அப்பதான் நம்ம கடையில இன்னைக்கு வியாபாரம் அருமையாகவும் போகும், எந்த கஷ்டமும் வராது.
அந்த தீர்த்தத்தை ஃபுல்லா நல்லா கடையில தெளிச்சு விட்டாங்க. அந்த கோலா உருண்டையிலையும் தெளிச்சு விட்டாங்க. இதுக்கு மேல இந்த கடையை யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது. வியாபாரம் இன்னைக்கு பிச்சுக்கிட்டு போக போகுது பாரு. அந்த தீர்த்தம் தெளிச்ச நேரம் பார்த்து அந்த கடைக்கு நிறைய கூட்டம் வந்திருந்தாங்க. ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அட, இந்த தீர்த்தத்தோட மகிமையே மகிமை தான். இந்த தட்டுல இருந்த கோலா உருண்டை அம்புட்டுமே காணா போச்சு பாரு. அப்படி ஒரு மகிமை. பத்தாயிரம் ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தது சும்மாவா போயிரும்? என்ன ஒரு பவரு. அந்த சாமியார் சக்தி வாய்ந்த சாமியார் தான். இனிமேல் தினமும் தெளிச்சு விடணும். இப்படி கடையை ஆரம்பிக்கும் முதல்ல அந்த பாட்டி அந்த தீர்த்தத்தை எடுத்து தெளிச்சு விடுவாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த தீர்த்தமும் தீர்ந்து போயிருச்சு. அதனால அவங்க ரொம்ப சோகமா இருந்தாங்க. ஐயோ, இந்த தீர்த்தம் வேற தீந்து போயிருச்சு. இன்னைக்கு எப்படியாவது போய் அந்த சாமியாரை பார்த்து வாங்கிட்டு வந்துடணும். இந்த தீர்த்தம் மட்டும் இல்லைன்னா நம்ம கடை நல்லாவே ஓடாது. மொத போய் அந்த சாமியாரை பார்த்து அந்த தீர்த்தத்தை வாங்கிட்டு வருவோம். அந்த பாட்டி வேகமா அந்த சாமியாரை பார்க்கறதுக்கு கிளம்புனாங்க. அந்த தீர்த்தம் இல்லாம அந்த பாட்டினால இருக்கவே முடியல. ஒரு வழியா சாமியார் மடத்தையும் வந்து அடைஞ்சிட்டாங்க. சாமி, நீங்க கொடுத்த தீர்த்தம் உண்மையிலே அருமையானது. அந்த தீர்த்தத்தை கொண்டு போய் கடையில தெளிச்சதுமே வியாபாரம் பிச்சுக்கிட்டு போச்சு. அந்த தீர்த்தம் நேத்தை விட தீந்து போயிருச்சு. அதனால தான் உங்ககிட்ட திரும்பவும் வாங்கலான்னு வந்தேன். எனக்கு கொடுங்க, நான் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து அதை வாங்கிக்கிறேன். தீர்த்தம் கொடுக்கறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அந்த தீர்த்தத்தை இப்போ பத்தாயிரம் ரூபாய் இல்லை, ரெண்டு லட்சமாக மாற்றிட்டேன். உனக்கு வேணும்னா வாங்கிக்க. ஐயோ சாமி, இது ரொம்ப அநியாயம். பத்தாயிரம் ரூபாய்க்கு தானே கொடுத்துட்டு இருந்தீங்க. இப்போ ரெண்டு லட்சம்னா எப்படி சாமி கொடுக்க முடியும்? எனக்காக பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுங்க. அதுக்கப்புறம் கடை நல்லா போச்சுன்னா உங்களுக்கு ரெண்டு லட்சம் என்ன, அஞ்சு லட்சமே கொடுக்க தயாராக இருக்கேன். அதெல்லாம் என்னால் முடியாதுமா. ரெண்டு லட்சம் கொடுத்தா தீர்த்தம், இல்லைன்னா நடைய கட்டிடு. சரிங்க சாமி, நான் வீட்டுக்கு போயிட்டு என்னன்னு யோசிச்சுட்டு வந்து சொல்கிறேன். என்ன மறக்காம யாருக்கும் அதை கொடுத்துடாதீங்க. அந்த பாட்டி யோசிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருந்தாங்க. போற வழியில ரெண்டு பேர் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. டேய், என்னடா சாமியார் சாமியார்னு புலம்பிக்கிட்டு இருந்த? அந்த ஆள் எதுக்கு உனக்கு காசு கொடுக்கணும்? அதை ஏன்டா கேட்குற? அந்த தெருமுனையில ஒரு பாட்டி உக்காந்துருக்கும்ல, அந்த பாட்டியோட கடையில் ஆட்டோ ஏற்றுனா ரெண்டாயிரம் ரூபாய் தரேன்யா, இன்ன வரைக்கும் தரல. ஓஹோ, இந்த வேலையெல்லாம் பண்ணா அந்த சாமியார் பையன் காசு கொடுக்குறானா? நான் கூட அந்த சாமியார் பையன் உண்மையாத்தான் சொல்றான்னு நினச்சா இப்படி போலி வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறானா? ஏன்டா, அவன் சரியான போலி சாமியார். அதை நம்பி அந்த மொனக்கிழவி இருக்குல்ல, அந்த கிழவி போய் அவன்கிட்ட தீர்த்தத்தை வாங்கி தெளிச்சுக்கிட்டு வேற இருக்குது. அவனே தண்ணியை கலந்து வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கான் லூசு பையன். அட கடவுளே, இத்தனை நாள் நான் அவனை கொடுத்த தீர்த்தத்துல தான் அந்த கடை நல்லா ஓடுதுன்னு நினச்சேன். கடைசியில் என்னோட சொந்த உழைப்புல தான் அந்த கடை நல்லா ஓடி இருக்கு. இத்தனை நாள் போய் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போய் அந்த தீர்த்தத்தை வாங்குறது வேஸ்டா போச்சு. இந்த போலி சாமியார் பையன் என்னை ஏமாத்திருக்கிறான். இரு வச்சுக்கிறேன், உன்னை வந்து வச்சுக்கிறேன். அந்த பாட்டி வேக வேகமா அந்த போலி சாமியார்கிட்ட கிளம்புனாங்க.
அந்த போலீஸ் சாமியாரும் பணம் கொடுத்துருவாங்கன்னு சந்தோஷத்துல உட்காந்துருந்தான். என்னம்மா, பணத்தை ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டியா? சரி சரி, சீக்கிரம் கொடு. உனக்காக தீர்த்தத்தை எடுத்து வச்சிருக்கிறேன். நீ கொடுத்ததையுமே உனக்கு கொடுத்துட்றேன், சீக்கிரம் கொடு. ஆமாம் ஆமாம், உனக்கும் நானும் நல்லா கொடுக்கணும்னு தான் வந்திருக்கிறேன். ஏண்டா, என்ன தைரியம் இருந்தா தண்ணியை கலந்து வச்சுக்கிட்டு தீர்த்தோன்னு விற்றுக்கிட்டு இருப்ப? நீ ஏன் ஆளை செட் பண்ணி என் கடையில் மோத விட்டு தீர்த்தோன்னு வேற உனக்கு கொடுத்து தெளிக்க வச்சிருக்க. இத்தனை நாளா என்னையவே முட்டாளாக்கியிருக்க பத்தியா? ஐயோ, கண்டுபிடிச்சிட்டா போல. பேசாட்டு இந்த இடத்த விட்டு வேகமாக ஓடிட வேண்டியதுதான். அந்த பாட்டி அந்த சாமியாரை போட்டு நல்லா மிதி மிதின்னு மிதிச்சிட்டாங்க. அந்த பாட்டி இத்தனை நாள் வரைக்கும் தன்னோட சொந்த உழைப்புல தான் முன்னேறி வந்திருக்கிறாங்க. ஆனால் அது புரியாம ஜோசியம் ஜாதகம்னு போனால் இந்த மாதிரி அவங்க போய் சொல்லி காசை தான் வாங்க பார்ப்பாங்க. நம்ம உழைப்பை என்றைக்குமே நம்பி முன்னேறி போய்க்கிட்டே இருக்கணும்.